தமிழ்நாட்டிலேயே பணக்கார கோவில்னா நீங்கள் எதை சொல்லுவீங்க பழனியா திருச்செந்தூரா இல்லை மதுரதானா அப்படின்னு நம்ம யோசிப்போம் ஆனால் இந்த கோவிலை நீங்கள் யோசிச்சு கூட பார்த்துருக்க மாட்டீங்க அப்படி எந்த கோவில் எவ்வளவு சொத்து சைவ சமய குறவர்களால் திருமறைக்காடு என்று அழைக்கப்படும் வேதாரண்யம் தான் தமிழ்நாட்டிலேயே அதிக சொத்துக்களை கொண்ட கோவில் கிட்டத்தட்ட பதிமூணாயிரத்தி ஐம்பத்தி ஓரு ஏக்கர் நஞ்சை புஞ்சு நிலங்களை கொண்ட கோவில் தான் இந்த வேதாரண்யம் நான் ஏதோ வாட்ஸ்அப் செய்தியை பார்த்துட்டு வீடியோ வந்து போட்டுட்டு இருக்கலங்க இதோ ஆதாரமும் தரேன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஓராம் ஆண்டு ஸ்ரீ வேதாரண்யேஸ்வரர் சுவாமி தேவஸ்தானம் மூலமாக வெளிவந்த புத்தகத்தில் கோவிலின் சொத்து விவரம் வெளியிடப்பட்டு உள்ளது அதை தொகுத்து வெளியிட்டவர் அப்போதைய ஆதீன மகா மகாவித்வான் ச தண்டபாணி தேசிகர் இதில் என்ன பெரிய கொடுமைன்னா பதிமூணாயிரம் ஏக்கர் கொண்ட கோவில் மாதிரியே தெரியாதுங்க அந்த பதிமூணாயிரத்தி ஐம்பத்தி ஒரு ஏக்கர் நிலம் இப்போவும் இருக்கான்னு தெரியாது இந்த வீடியோ ஷேர் பண்ணிவிடுங்க வைரல் பண்ணுவோம் உண்மையை நம்ம தெரிஞ்சுக்குவோம்